Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வழக்கம் போல ரெண்டு விஷயத்தை ஞாபகப்படுத்திடுங்க. சப்ஸ்கிரைப் நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது டிஸ்க்ளைமர், இந்த காணொலிக்குள்ள வரப்போற சம்பவங்கள் அனைத்தும் நாட்டில் நடந்தவை. நடந்த சம்பவங்களை ஆதாரத்தின் அடிப்படையில் அப்படியே மக்களின் பார்வைக்காக எடுத்து போடுறத டிஸ்க்ளைமருக்காக சொல்லியிருக்கோம். நேற்றைய தினம் பெங்களூரு சம்பவம் சம்பந்தமாக வெளியிட்ட காணொலியில் இன்றைய தினம் அதனுடைய தொடர்ச்சியாக வெளியிடணும்னு சொல்லியிருந்தோம். அதாவது பாருங்க, கிரிக்கெட் போன்ற விளையாட்டுகளின் பின்னணியில் இருக்கிற அரசியல், மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பாருங்க, ஆட்சியாளர்கள் எவ்வழியோ அவர்களின் ஆட்சியின் கீழ் உள்ள மக்களும் அப்படிதான் இருப்பாங்க என்பதற்கு உதாரணம் தான் இப்ப நம்ம பார்க்க போற காணொலியோட பிளாஷ்பேக். ஒரு விளையாட்டை வைத்து ஓட்டுக்காகத்தான் தேர்தல் வரப்போற அந்த சமயத்தில் ஒரு விளையாட்டை வைத்து செய்த அரசியல் இருக்கு இல்லைங்களா, அந்த அரசியல் அந்த அரசியலை நீங்களே பாருங்க. உலக கோப்பை கிரிக்கெட் இறுதி வரைக்கும் இந்தியா வந்துட்டு கடைசியில வெற்றியை கோட்டை விட்டுட்டாங்க. நம்ம இந்தியா இருநூத்தி நாற்பது ரன்ல ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஆஸ்திரேலியா இருநூத்தி நாற்பத்தி ஒரு ரன்னு நாலு விக்கெட் வின் பண்ணிட்டாங்க. இந்த வேர்ல்டு கப் மேட்ச் ஹிஸ்டரி இருக்கு இல்லைங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை மொத்தமாக பதிமூணு மேட்ச் நடந்திருக்கு. இதுல நம்ம இந்தியா வின் பண்ண மேட்ச் ரெண்டு, ஆஸ்திரேலியா வின் பண்ண மேட்ச் ஆறு, வெஸ்ட் இண்டீஸ் வின் பண்ணது ரெண்டு, பாகிஸ்தான் வின் பண்ணது ஒன்னு, ஸ்ரீலங்கா ஒன்னு. இதுவரைக்கும் நடந்த பதிமூணு மேட்ச்ல ஆறு முறை ஆஸ்திரேலியா நாடு கப் அடிச்சிருக்கு. நம்ம இந்தியா இரண்டு முறை உலக கோப்பையை வென்ற ஆண்டு முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு கபில் தேவ் கேப்டனாக இருந்த பீரியட். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னு எம் எஸ் தோனி கேப்டன் பீரியட்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டில் உலகக்கோப்பை கைப்பற்றிய அந்த வருடத்திற்கு பிறகு வந்த மூன்று உலகக்கோப்பை கிரிக்கெட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, மூன்று முறையும் தொடர் தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நடைபெற்ற மேட்ச் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா குஜராத்தில் உள்ள அகமதாபாத் நரேந்திர மோடி ஸ்டேடியமில் நடைபெற்றது. சுமார் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர்கள் ஒரே சமயத்தில் அமர்ந்து பார்க்கும் வகையில் உருவாக்கப்பட்ட அந்த நரேந்திர மோடி ஸ்டேடியம். அந்த மைதானத்தில் நாம் எங்கு திரும்பினும் நம்ம இந்தியன் டீமோட ஜெர்சியை தான் ஒட்டுமொத்தமான பார்வையாளர்கள் அணிந்து கொண்டு அமர்ந்து பார்த்துக்கிறாங்க. வெறித்தனமான பார்வை. ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியா தான் பேட்டிங் பண்றாங்க. இருநூத்தி நாற்பது ரன்னு ஐம்பது ஓவர்ல இருநூத்தி நாற்பது ரன்னு எடுத்து ஆல் அவுட். அதற்கு பிறகு விளையாட வந்த ஆஸ்திரேலியா டீம் முதல்ல பாருங்க மந்தமா தான் விளையாடி இருந்திருக்காங்க. ஐம்பது ரன்னு முதல் ஐம்பது ரன் அடிக்கும் போது மூன்று விக்கெட்டை இழந்துடுறாங்க. அப்போ ஓரளவுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை உருவாகுது. அந்த ஸ்டேடியம்ல லைவா உட்கார்ந்து நிற்கிற அந்த ஆடியன்ஸ்க்கு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு இந்தியர்கள் மனசுலயும் ஓகேப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வேர்ல்டு கப் மேட்ச் கப்பை நம்ம தான் அடிக்கிறோம். ஏன்னா ஐம்பது ரன்லயே முதல் ஐம்பது ரன்லயே மூன்று விக்கெட்டை இழந்துட்டாங்க. அடுத்து போக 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 ஒரு இருநூறு ரன் எடுக்கிறதுக்குள்ளவே ஆல் அவுட் ஆயிடும் ஆஸ்திரேலியா. ஏன்னா இருநூத்தி நாற்பது ரன் நம்ம எடுத்துட்டோம், அப்ப நம்ம தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப் மேட்ச் கப்பை அடிக்க போறோம்ட்டு நம்பிக்கையோட ஆர்வமா ரொம்ப வெறியோட பார்த்துருந்தாங்க. ஆனா பாருங்க, திடீர்னு வந்து இறங்குறாரு ஆஸ்திரேலியா டீமோட பிளேயர் டிராவிஸ் ஹெட். நூத்தி முப்பத்தி ஏழு ரன்னுங்க. அவர் ஒருத்தரே நூத்தி முப்பத்தி ஏழு ரன் அடிக்கிறாரு.
ஏய், அவன் எப்படி போட்டாலும் அடிக்கிறான்டா.
மிச்சமே பாருங்க, நாற்பத்தி ரெண்டு பால் ஆஸ்திரேலியா கைவசம் இருக்கும் போதே இருநூத்தி நாற்பத்தி ஓரு ரன் எடுத்து கப்பாட்சின்னு போயிடுறாங்க. இந்த இடத்துல அந்த ஸ்டேடியம்ல அமர்ந்திருக்கும் லைவா பார்க்குற அந்த ஆடியன்ஸோட மனநிலையை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏனென்றால் இந்த cricket match, world cup cricket மேட்ச்ல பண்ண பில்டப் இருக்கு இல்லைங்களா, பிரைஸ் பில்டப், ஸ்டார்டிங் minimum பிரைஸே பத்தாயிரம் ரூபாய். குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் முதல் அது போது லட்சம் லட்சம் லட்சக்கணக்கில், இப்படி ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் காசை கொட்டி கொடுத்து லைவா அந்த மேட்சை உட்காந்து பார்க்கணும்னு உட்காந்து பார்த்து இந்த அந்த ஆடியன்ஸ் மைண்ட் செட் எப்படி இருக்குங்க?
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது? சார் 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 என்ன சார்?
ஏன்னா நாற்பத்தி ரெண்டு பால் கைவசம் இருக்கும் போதே இருநூத்தி நாற்பது ரன்னை கிட்ட நெருங்கி அடிச்சு ஆஸ்திரேலியா காலி பண்ணிட்டாங்க.
டேய், என்ன டென்ஷன் பண்ணாடா? பிபி ஏறுதா? பிபி ஏறுதா?
இந்த வேர்ல்டு கப் ஃபைனல் நடக்கிற இந்த ஸ்டேடியம் இருக்கு இல்லைங்களா, அகமதாபாத்தில் அமைந்துள்ள நரேந்திர மோடி அவர்கள் ஸ்டேடியம். பாகிஸ்தான் பிளேயர் முகமது ரிஸ்வான் ஆட்டத்தை இழந்து பெவிலியன் போயிட்டு இருக்காரு. அப்படி போற அந்த முகமது ரிஸ்வானை பார்த்து அந்த ஸ்டேடியத்தில் அமர்ந்திருந்த ஒட்டுமொத்தமான நபர்கள் என்ன பண்ணாங்க? அதை போல ஒரு பிளேயரை பார்த்து மத அடையாளத்தை பயன்படுத்தி கேலி செய்த அந்த விஷயம் பத்தி எரிஞ்சு பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அந்த சம்பவத்திற்கு சப்பக்கட்டு கட்டுறதுக்கு நம்ம ஊர்ல பஞ்சமா இருக்கவே இருக்கு. ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Parti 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 particularly B J P.
அந்த கட்சி கூட்டமும் சரி, அந்த கட்சிக்கென்று ஒரு கூட்டம் இருக்குது. அந்த ரெண்டு கூட்டமும் சேர்ந்து என்னங்க அநியாயமாகுது? யாரோ ஒரு பாகிஸ்தான் பிளேயர் ஆட்டம் இழந்து போகும்போது சும்மா போற போக்குல அந்த ஸ்டேடியம்ல அமர்ந்திருந்த யாரோ விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில நபர்கள் அவரை பார்த்து கத்தனா அது பெரிய கூட்டமா? யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் அதை போல கத்துனாங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பா அப்படின்னு வேமா சூசோ இல்லாம சப்பக்கட்டு கட்டினாங்க. ஆனா பாருங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது. முகமது ரிஸ்வான் ஆட்டம் இழந்து போயிட்டு இருக்கும் போது அந்த ஸ்டேடியம்ல இருந்த பெரும்பாலான நபர்கள் ஒட்டு மொத்தமாக அவரை பார்த்து கத்துனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நடந்து முடிந்த மொத்தம் பதிமூணு உலக கோப்பை கிரிக்கெட்ல நம்ம வெற்றி பெற்ற கப்பு ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு கபில் தேவ் பீரியட்ல, ரெண்டாயிரத்தி பதினொன்னு எம் எஸ் தோனி பீரியட்ல. கபில் தேவ் அவர்கள் பீரியட்ல உலக கோப்பையை கைப்பற்றும் போது அன்னைக்கு பிரதமராக இருந்தது யாருங்க? யாரு கையால கப்பு வாங்கினாங்க? இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. அவங்க தான் கபில் தேவ் அவர்களுக்கு கப்பை கொடுத்தாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்னு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுக்கு பிறகு நம்ம கைப்பற்றிய உலக கோப்பையை எம் எஸ் தோனி அவர்கள் யாரு கையால வாங்கினாருங்க?
மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த சமயத்துல நம்ம கைப்பற்றிய உலக கோப்பையை அவர் கையால எம் எஸ் தோனி வாங்குறாரு. ஆனா பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டிற்கு பிறகு உலக கோப்பை கிரிக்கெட் வந்தது மூணு மேட்ச், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த மூன்று முறையில ஏதாவது ஒரு முறையாவது கப்பை வாங்கி நம்ம ஜி கையால கொடுக்கிற அந்த ஆசையை யாராவது ஒருத்தராவது நிறைவேற்றினாங்களா? அவரும் பாருங்க, ஒவ்வொரு சமயம் இந்த உலக கோப்பை கிரிக்கெட் நடக்கும் போதெல்லாம் நம்ம கப்பு எப்படியாவது அடிச்சிருவோம், நான் இருக்கிற இந்த பீரியட்லயே என் கையால இந்த உலக கோப்பை கப்பை கொடுக்கணும் கொடுக்கணும் ஆர்வத்தோட இருக்காரு. அதுவும் பாருங்க, இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒரு ஸ்பெஷல் நரேந்திர மோடி ஸ்டேடியம்ல லைவா உட்காந்து பார்த்துருக்காங்க. யார் யாரு? நம்ம ஜி அமித்ஷா அவர்கள், ஜெய்ஷா அமித்ஷா அவர்களோட மகன் பிசிசிஐல மிக முக்கியமான பொறுப்பு இருக்காரு. அவர் பின்னாடி வரட்டும். இன்னைக்கு நம்ம நாட்டுல பிசிசிஐ வளர்ந்து ஓஹோஹோன்னு இருக்குன்னு சொன்னா அதுக்கு காரணமே நம்ம அமித்ஷா அவர்களின் மகனான ஜெய்ஷா தான் காரணம்.
I would like to congratulate Team India for their wonderful performance in England. They shown remarkable character and made everyone proud in fifth test.
இவர்கள் மூவரை காட்டிலும் அந்த ஸ்டேடியம்ல இன்னொருத்தர் ரொம்ப முக்கியமான ஒரு லைவா பார்த்துருக்காரு. நம்ம இந்தியன் டீம் உலக கோப்பையை தட்டணும்னு சொன்னா அவர் வந்தாதான் முடியும். அந்த வந்துட்டார ஆழ்ந்த நடனம் ஆடிக்கொண்டு ஆழ்ந்த தியானத்தோடு அப்படியே நேரா வந்து உட்கார்ந்து பார்த்துனுக்காரு. ஒருவேளை பாருங்க, ஆஸ்திரேலியா தோத்து போய் இந்தியன் டீம் கப்பை அடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் நம்ம ஜக்கிய என்ன சொல்லியிருப்பாரு? எந்த வருஷமும் இல்லாம இதை போல நடக்கிற மேட்சை லைவா என்னை போன்ற நபர்கள் உட்கார்ந்து பார்த்ததால் தான் எங்க இந்தியன் டீமாலே கப்பு அடிக்க முடிஞ்சதுன்னு சொல்லியிருப்பாரு. இவங்களுக்கும் மேட்சுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? இதற்கு முன்பாக உலக கோப்பையை தட்டி சென்ற டீம் எல்லாம் முன்னாடி உட்கார வச்சு அவங்க கிட்ட இருந்து எப்படி எப்படி ஜெயிச்சோம் அப்படின்ற ஒரு யுக்தி எல்லாம் பாடமா கத்துந்து போய் ஆடிந்தா கூட ஏதாவது ஓரளவுக்கு ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. கிரிக்கெட்டுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத நபர்கள்லாம் மிக முக்கியமான இடத்துல உட்கார வச்சு மரியாதை கொடுத்தா
இந்த கடை விளங்குமா? இந்த கடை விளங்குமா? விளங்குமாடா பல்லா?
சத்யராஜ் வடிவேலு கிட்ட ஒரு டைலாக் சொல்லுவாரு.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்ட.
கிட்டத்தட்ட அதே டைலாக்க கொஞ்சம் மாத்தி நம்ம அமித்ஷா அவர்களை பார்த்து நம்ம ஜி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோபத்துல எந்த ஒரு திறமையும் இல்லாத ஒரு நபரை உன் மகன் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக பிசிசிஐல மிக முக்கியமான பொறுப்புல உட்கார வச்சதுக்கு உங்க ரெண்டு பேரால என்ன பண்ண முடியுமோ அதை சுத்தமா பண்ணிட்டீங்க. ஏனென்றால் இந்த வேர்ல்டு கப் மேட்ச்ல ஃபைனல் வரைக்கும் நம்ம நாடு வந்துட்டு ஆட்டத்தை கோட்டை விட்ட இந்த மேட்சை தொடர்ந்து ஊருக்குள்ள நிறைய மீம்ஸ் ஓடி நிக்குது. அதுல இருந்து மிக முக்கியமான ஒரு சில மீம்ஸை பாருங்க. தொடர்ந்து பத்து மேட்ச் ஜெயிச்சு இந்தியா நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு சார். மேட்ச் பாக்குறேன்னு ஒருத்தர் வந்தாரு.
எல்லா ஜோலியும் முடிச்சிட்டாரு சார். ஆனந்தராஜ் ஸ்டைல ஒரு மீம்ஸ் இருக்கு பாருங்க. ஸ்டேடியம் பேரே சரியில்லை, அங்க மேட்ச் வைக்காதீங்கடான்னு சொன்னா கேட்டீங்களாடா? நம்ம ஜி ஸ்டேடியம்க்கு வந்துருக்காரு. வர வழியிலேயே பாருங்க ஒரு போன் வருது. அவர் பேசுற போன் மீம்ஸ். ம் ம் ஆச்சி ஆச்சி கொஞ்ச நேரத்துல மேட்ச் முடிஞ்சிடும். என்னது யார் ஜெயிப்பாங்களாவா? ஏன்பா நான் நேர்ல வந்துனுக்குறேன், இன்னுமா புரியல தெரியல யார் ஜெயிப்பாங்கன்ட்டு. குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டலன்ற கணக்கா ஒரு மீம்ஸ். ஆஸ்திரேலியாவும் அகண்ட பாரதத்தில் தான் வருது. எப்படி பார்த்தாலும் நாம தான் வின்னு. ஆர்ப்பரித்து ஆர்ப்பாட்டம் பண்ணி கோலாகலமாக கத்தியினே கைத்தட்டி மேட்ச் பார்த்திருந்த அந்த சமயத்தை அமைதியாக ஆக்கின சமயம். ஆஸ்திரேலியாக்காரன் தான் சொன்னதை போலவே அகமதாபாத் ஸ்டேடியத்தை மயான அமைதியாக ஆக்கிய தருணத்தில் நடந்து முடிந்த இந்த உலக கோப்பை கிரிக்கெட்டை மையப்படுத்தி வந்த மீம்ஸ் ஏராளம். ஆனா பாருங்க, இந்த மீம்ஸ் எதுலையுமே நம்ம இந்தியாவோட டீமையோ நம்ம இந்தியாவோட பிளேயர்ஸையோ யாரும் கேலி பண்ணல, கிண்டல் பண்ணல. பெரும்பாலான மீம்ஸ் எல்லாத்திலுமே இந்த கட்சி
Parti, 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 particularly B J P.
இந்த கட்சியையும் இந்த கட்சியை சேர்ந்த நபர்களை தான் விமர்சனம் பண்ணி மீம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏனென்றால் இந்த கூட்டம் ஆடின ஆட்டம் அதை போல. ஒரு துறையின் அமைச்சர், அந்த அமைச்சரோட மகன் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக கிரிக்கெட்ல எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு நபரை பிசிசிஐல கொண்டு வந்து மிக முக்கியமான பொறுப்புல கொடுத்தா இந்த மாதிரி தான் ஆகும்.
எனக்கு சாவு பயத்தை காட்டுவாங்க பரமா, அவங்களுக்கு சாவ காமிச்சிடணும். உயிர் பிச்சை கேட்க விட்டா பரமா.
கிரிக்கெட் விளையாட்டும் சரி, இந்த கிரிக்கெட் விளையாட்டை கட்டுப்படுத்தும் இந்த பிசிசிஐயும் எப்பவோ பாருங்க ஒரு கூட்டத்து கையில போயிடுச்சு.
பிராமின் பிராமின் பிராமின்.
அந்த கூட்டத்துக்கிட்ட என்னைக்கு இந்த போர்டு போச்சோ அதோட பாருங்க எல்லாம் போச்சு. இவருக்கு கொடுத்த மரியாதை விவிஐபி மரியாதை, யாரு நம்ம ஜெய்ஷா அவர்களுக்கு கொடுத்த விவிஐபி மரியாதையாக இருக்கட்டும். இந்த விவிஐபி இருக்கார் இல்லைங்களா, அவர் பாருங்க இந்த மேட்சை வந்து மிக முக்கியமான நபர்கள் யார் யார் உட்கார்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுப்பாரு. டிக்கெட்டை கொண்டு போயிட்டு டோர் டெலிவரி பண்ணிட்டு இருப்பாரு ஒவ்வொரு வீட்டுக்கும். அதுவும் பாருங்க, இதே போல டோர் டெலிவரி பண்றது எளிமையான மனிதர்களுக்கு கிடையாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போன்ற மிக முக்கியமான விஐபி போன்ற நபர்களுக்கு தான் டோர் டெலிவரி பண்ணுவாரு. சரி, நமக்கு தான் கிரிக்கெட் அப்படின்ற ஒரு விளையாட்டுல எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம நம்மளை உட்கார வச்ச போஸ்டிங் ஆச்சு. அந்த போஸ்டிங்ல உட்கார்ந்தின்னு நம்ம சிந்தனைக்கும் நம்ம அறிவுக்கும் எந்த அளவுக்கு எண்ணத்தை எட்டுதோ அதை தான் செய்ய முடியும். இவர் சிந்தனைக்கு வந்தது டிக்கெட்டை கொண்டு போயிட்டு மிக முக்கியமான விஐபிக்கு டோர் டெலிவரி பண்ற சிந்தனை. அதையும் தாண்டி விளையாட்டுக்குள்ள புகுத்துற மதவெறி சிந்தனை. பாகிஸ்தான் பிளேயர் யார் யார் தோத்துட்டு வெளியே போறாங்களோ அவங்க எல்லாம் பார்த்து கத்துற சிந்தனை. இதை போன்ற அநியாயமான விஷயங்களை குறிப்பிட்டு தான் நடந்து முடிந்து தோத்து போன இந்த மேட்சை குறித்து நிறைய மீம்ஸ் ஓடி நிற்குது. ஏகப்பட்ட மீம்ஸ் வந்திருந்தாலும் ஆனா பாருங்க, எங்களுக்கு பர்சனலா ரொம்ப பிடித்த மீம்ஸ், ரொம்ப ரசிச்சு ரொம்ப நேரம் சிரிச்சு மீம்ஸ். மாப்பிள நல்ல ராசியான ஆளியானி, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சொல்லுவியே, எங்க இப்ப சொல்லு.
எங்க இப்ப சொல்லு. உண்மையில் அந்த மீம்ஸ் ரசனையுடையது, ரசிக்கக்கூடியது. அந்த மீம்ஸ்ல எழுதப்பட்ட அந்த வாக்கியங்களை காட்டிலும் அந்த புகைப்படத்தை பாருங்க, எவ்வளவு பொருத்தமா இருக்கு பாருங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஏனென்றால் வருட கணக்கில் அரும்பாடுபட்டு விஞ்ஞானிகள் உருவாக்கிய சந்திரயான் த்ரீ மேல வெற்றிகரமா பறந்து இருக்குதுன்னா அதுக்கு காரணம் நான் தான் சொன்னவர். சந்திரயான் த்ரீ மேல லான்ச் ஆகும் போது அதை உருவாக்கிய விஞ்ஞானிகளை காட்டிலும் அதிகப்படியாக லைவ்ல ஒட்டு மொத்தமா போக்கஸ் ஆனது நம்ம ஜியோட ஃபேஸ் தான். அதனால தான் பாருங்க, அதே போல ஒரு மீம்ஸ்ல ரொம்ப அழகா எழுதியிருந்தாங்க, ராசியான ஆள் தான் நீ, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் நான் தான் காரணம்னு சொல்லுவியே, எங்க இப்ப சொல்லு பார்க்கலாம். ஏனென்றால் விளையாட்டுக்குள்ள கூட இவங்க வந்து செய்த அநியாயம் அதை போல கொஞ்சமும் கிரிக்கெட் மேட்சுக்கு சம்பந்தம் இல்லாத ஜெய்ஷாவை ஹெட்டா போட்டு பேண்டகையில நடக்க வேண்டிய மேட்சை பேருக்காக மோடி கிரவுண்ட்ல நடத்தி சியர்ஸ் பண்ண வேண்டிய ஃபேன்ஸை ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ற அளவுக்கு மதவெறியை ஊட்டி கபில் தேவ், கங்குலி, தோனி மாதிரி கிரிக்கெட் ஜாம்பவான்ஸை கூப்பிடாம சத்குருவை கூப்பிட்டு டிப்ஸ் கேட்டு கப்பு ஜெயிச்சா அதை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல மைலேஜ் தேத்துற பின்னால இருக்கிற கட்சி. இப்ப சொல்லு, தோற்று போனது ஊருக்குள்ள இருக்கிற இந்த கட்சியா இல்ல இந்தியன் டீமா? கண்டிப்பா பாருங்க, தோற்று போனது இந்த கட்சி தான், இந்தியன் டீம் கிடையாது. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் நம்ம ஜி வந்து உட்கார்ந்த அந்த நாள்ல இருந்து மூணு மேட்ச்ல ஒரு முறையாவது நம்ம கையால இந்த உலக கோப்பை கிரிக்கெட்டு கப்பை கொடுக்க முடியுமான்னு அவரும் ஃபாலோ பண்ணி தான் இருக்காரு. சும்மாவா இருக்காரு? ஆசை ஆசையா தம் பேர்ல கிரவுண்டு கட்டி ராசா மாதிரி வந்து கெத்தா உட்காரணும்னு நினைச்ச மனுஷன்டா, இப்படியாடா பண்ணுவீங்க? பண்ணிட்டாங்களே. இப்போ ஒரு கற்பனையா டைம் மிஷின் நம்ம கிட்ட இருக்குதுன்னு வச்சுப்போமே. மறுபடியும் பாருங்க, நரேந்திர மோடி கிரவுண்டுக்கு போய் உட்கார்ந்துட்டு நடந்து முடிந்த இந்த மேட்சை அப்படியே உல்டாவாக்கி ஆஸ்திரேலியாவுக்கு பதில் இந்தியா ஜெயிக்கிற மாதிரி நம்ம பண்ணிடும்னு வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு நடக்கிற சம்பவத்தை யோசிச்சு பாருங்க. இதற்கு முன்பாக நம்ம நாட்டோட கிரிக்கெட் அணி ஃபைனல் வரைக்கும் வந்துட்டு உலக கோப்பையை மிஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அதோட இம்பாக்ட், சோகம், துக்கம் பல நாட்களாக, ஏன் பல வாரங்களாக கூட நம்ம மனசுக்குள்ள இருந்து குடஞ்சிக்கினே இருக்கும்.
என் நெஞ்சுக்குள்ள யாரோ மிக்சியில தேங்காய் தொகையில அரைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஆனா பாருங்க, முதல் முறையாக கப்பு வாங்காம இருந்ததே நல்லதுதான் சந்தோஷப்படுற அளவுக்கு நடந்திருக்குன்னா அப்போ ஊருக்குள்ள என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கும். ஏற்கனவே ஜெயிப்பதை காட்டிலும் தோற்றதே மேல் அப்படின்னு சந்தோஷம் கொண்டாட்டம் போயினுக்கிற இந்த டைம்ல அது போதாதுன்ட்டு வெறி ஏத்துற மாதிரியே ரெண்டு விஷயங்க இந்த உலக கோப்பை கிரிக்கெட்டை மையப்படுத்தி. முதல் விஷயம், நம்ம கிரிக்கெட் டீம்ல இருக்கிற பிளேயர்ஸ் நம்ம நாட்டுக்காக கப்பு வாங்குறதுக்காக கஷ்டப்பட்டு போராடுறாங்க, விளையாடி நம்ம நாட்டை ஜெயிக்க வைக்கணும்ட்டு. அதே மாதிரி தான் பாருங்க, மற்ற நாடுகளில் உள்ள கிரிக்கெட் டீம் பிளேயர்ஸும் நம்ம நாட்டை ஜெயிக்க வைக்கணும்னு கஷ்டப்பட்டு விளையாடுறாங்க. நடந்து முடிந்த இந்த உலக கோப்பை கிரிக்கெட்ல நம்ம கப்பை கோட்டை விட்டுட்டோம், ஆஸ்திரேலியா ஜெயிச்சிட்டாங்க. ஆனா பாருங்க, அந்த ஆஸ்திரேலியா டீம் பிளேயர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜுக்குள்ள எல்லாம் போயிட்டு கண்டபடி திட்டுறாங்களாம்.
யாரு?
ஆஸ்திரேலியா வீரர்களோட சமூக வலைதள பக்கங்களுள்ள போயிட்டு அவரை பற்றி பேசுவதோடு மட்டுமல்லாமல் அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லா பெண்களை இழுத்து எந்த அளவுக்கு முகம் சுளிக்க வைக்கும் வகையில எப்படி கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுறாங்க பாருங்க. ஏன் அதை போல அவரை திட்டணும்? நம்ம சொன்ன மாதிரி நம்ம நாட்டோட பிளேயர்ஸ் நம்ம நாட்டுக்காக விளையாடுற மாதிரி அந்த நாட்டோட பிளேயர் அந்த நாட்டை ஜெயிக்க வைக்கிறதுக்காக கஷ்டப்பட்டு விளையாடி கப்பாச்சின்னு போயிட்டாங்க. அது அவங்களோட கடமை. அது அதுக்காக ஏன் அவரோட சமூக வலைதள பக்கங்கள்ல போயிட்டு அவங்க குடும்பத்தில் இருக்கிற பெண்கள்லாம் இழுத்து அப்படி பேசணுங்க? சரி, திட்டுறாங்க இல்லைங்களா? ஆஸ்திரேலியா பிளேயர்ஸ் நம்மளை ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க, அதனால அவங்கள திட்டணும்னு போய் திட்டுறாங்க. ஆனா திட்டுறதையாவது ஒழுங்கான பிளேயரோட சமூக வலைதள பக்கத்துல போய் திட்டலாம்ல. சம்பந்தமே இல்லாம நியூசிலாந்து பிளேயரோட சமூக வலைதள பக்கத்துல ஆஸ்திரேலியா வீரர் நினைச்சு அவரை திட்டினுங்கிறாங்களாம். அவர் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு ஸ்டோரியே எழுதியிருக்காரு. என்னப்பா இது அநியாயம், அவங்க நாட்டுக்காக இதை போல விளையாடினாங்க, சரி அவங்கள திட்டுறீங்க, நம்மள ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு ஈகோல திட்டுறதான் திட்டுறீங்க, ஏன்பா என்னோட சமூக வலைதள பக்கத்துல வந்து திட்டுறீங்கன்ட்டு நியூசிலாந்தோட கிரிக்கெட் வீரர் ஜிம்மி நேசம் அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு ஸ்டோரியே சோகமா எழுதியிருக்காரு. என்னப்பா உங்க நாட்டோட டீம் கப்பை கோட்டை விட்டாங்கன்னா ஏன்பா சரியா விளையாடாம கப்பை கோட்டை விட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்க நாட்டோட கிரிக்கெட் பிளேயர்ஸை போய் திட்டுங்கப்பா. ஜெயிச்சவங்களை திட்டுறதே தப்பு, அதுவும் பாருங்க தப்பான ஒரு நாட்டோட கிரிக்கெட் பிளேயரை திட்டுறது அதை விட பெரிய தப்புன்ட்டு சோகமா எழுதியிருக்காருங்க. இது அனைத்தையும் காட்டிலும் நம்ம நாட்டோட கிரிக்கெட் டீம் எதுக்காக உலக கோப்பையை வாங்காம தோத்து போச்சுங்க? கண்டுபிடிச்சிட்டாங்க. அரும் பாடுபட்டு ராவும் பகலுமா உட்கார்ந்து மை போட்டு மந்திரம் பண்ணியாவது கண்டுபிடிச்சிட்டாங்க. பாத்துக்கங்களேன்.
இப்பதாயா நல்ல வார்த்தை பேசுற.
எதுக்காக நம்ம நாட்டோட கிரிக்கெட் டீம் ஃபைனல் வரைக்கும் வந்துட்டு கப்பை வாங்காம தோத்து போச்சுன்னு சொன்னா அந்த நாள் அதை போல. எந்த நாளுங்க? ஃபைனல் நடந்த நாள் அதை போல. ஃபைனல் நாள் என்ன நாள்?
நீ தான் சொல்ல.
இந்திரா காந்தியோட பிறந்த நாள்.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
இந்திரா காந்தியோட பிறந்த நாள் அன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலோ நினைவில் வந்திருந்தாலோ அன்னைக்கு நாங்க பாருங்க உலக கோப்பையோட ஃபைனலை நடத்தவே விட்டுருக்க மாட்டோம். இத்தனை நாட்டோட விளையாடி செமி ஃபைனல் முடிச்சு ஃபைனல் வரைக்கும் வந்துட்டு ஏன்பா நம்ம நாடு கப்பை வாங்காம கோட்டை விட்டுச்சுன்னு சொன்னா இந்திரா காந்தியோட பிறந்த நாள்ல வந்த ஃபைனலால.
யாரா சொன்னது? நீயா?
எவன்டா அப்படி சொன்னது? நீங்க இல்ல, எங்க சித்தப்பா தான் சொன்னாரு.
யாருங்க இதை போல கஷ்டப்பட்டு மை போட்டு அரும்பாடுபட்டு கண்டுபிடிச்சு இந்த ரகசியத்தை உலகத்துக்கு சொன்னதுங்க? ஏதோ போற போக்குல ஊருக்குள்ள இருக்கிற இதே கட்சி,
Parti, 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 particularly B J P.
அந்த கட்சியோட தொண்டர்கள்லாம் சொன்ன விஷயம் இல்லைங்க. இந்த கட்சியோட மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அசாம் மாநில முதல்வர் சொல்றாருங்க, ஹிமந்தா விஸ்வகர்மா, ஓ சாரி ஹிமந்தா விஸ்வ சர்மா, ஹிமந்தா விஸ்வ சர்மா என்கின்ற அசாம் மாநிலத்தோட முதல்வர் சொல்றாரு பாருங்க, நரேந்திர மோடி அவர்களை எதிர்ப்பவர்களுடன் கூட்டு வச்சிருக்கார். யாருங்க? ராகுல் காந்தி. அதன் ஒரு காரணமாகவும் முக்கியமாக இந்திரா காந்தி அவர்கள் பிறந்த நாள் அன்று விளையாடிய காரணத்தினால் தான் நம்ம நாட்டோட கிரிக்கெட் டீம் தோத்து போச்சு. இனி வரும் நாட்களில் நேரு காந்தி குடும்பம் சம்பந்தப்பட்டவங்களோட பிறந்த நாள் அன்று இறுதி போட்டி நடத்தப்படாமல் இருப்பதை பிசிசிஐ உறுதிப்படுத்த வேண்டும். இந்திரா காந்தியோட பிறந்த நாள் அப்படின்னு யாராவது எங்களுக்கு ஞாபகப்படுத்திருந்தா அந்த நாள்ல நாங்க ஃபைனல் நடத்துறதுக்கு அனுமதிச்சிருக்கவே மாட்டோம்.
இந்த ஃபைனல் மட்டும் இந்திரா காந்தி பிறந்த நாள் இல்லாமல் மறுதினமோ அல்லது அதற்கு முன்தினமோ நடந்திருந்தால் நம்ம நாட்டோட கிரிக்கெட் டீம் ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு வேமா சூசோ இல்லாம ஒரு அசாம் மாநில முதல்வர் சொல்றாருங்க. இப்ப பாருங்க, நம்ம ஜி அசாம் மாநில முதல்வருக்கு கொடுக்க போற மரியாதையை. என்னப்பா என்னையே டபுள் ட்ரிபிள் மடங்கு மிஞ்சிரோ போல்துங்க. ஆட்சிக்கு வந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் ஏதாவது பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட எந்த கேள்வியை கேட்டாலும் என்கிட்ட கேட்காதீங்கப்பா, எல்லாத்துக்கும் காரணம் காங்கிரஸ் ஹே, ராஜீவ் காந்தி ஹே, நேரு ஹே, இந்திரா காந்தி ஹே சொல்லி நேரு மேலேயே பழிய போட்டு பத்து வருஷமா ஓட்டிட்டேன். ஆனா என்னையே மிஞ்சிருவ போல்துங்கப்பா. ஃபைனல் தோத்து போனதுக்கு காரணம் கூட இந்திரா காந்தியோட பிறந்த நாள் அப்படின்னு ஒரு ரகசியத்தை கண்டுபிடிச்சி போற போக்குல என்னையே அடிச்சு தள்ளி காலி பண்ணிட்டு போயிட்டேப்பா, நீ தான் அடுத்த பிரதமராக நம்ம நாட்டுக்கு வருவது கூட வாய்ப்பு இருக்குன்ற ஒரு பாராட்ட கூட நம்ம ஜி கிட்ட இருந்து கிடைப்பதற்கே வாய்ப்பு இருக்கு. எப்படி இதை போல உலக விஞ்ஞானத்துக்கே தெரியாத பெரிய பெரிய ரகசியத்தெல்லாம் அரும் பாடுபட்டு ராவோட ராவா உட்கார்ந்து எந்த மந்திரவாதியை வச்சு வெத்தலை வழியாக மைய போட்டு கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியலீங்களே.
நீங்க தானா? அது நீங்க தானா? நீங்க தப்பு பண்ணிட்டீங்க.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த உலக கோப்பை கப்பு கோட்டை விட்டதுக்கு காரணம் இந்திரா காந்தியோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு முன்பாக நடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று அன்னைக்கு நேரு காந்தி குடும்பத்தோட பிறந்த நாள் எதுவுமே இல்லைங்களேங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடந்த உலக கோப்பை சமயத்துல இந்தியா கப்பு ஃபைனல் வரைக்கும் கூட வரலையே. அன்னைக்கும் பாருங்க, எந்த நேரு காந்தி குடும்பத்தை சேர்ந்தவங்களோட பிறந்த நாள் இல்லைங்களேங்க. ஒண்ணு பண்ணுங்க, நேரு காந்தி குடும்பத்தோட பிறந்த நாள் அன்று ஃபைனல் எப்படி வைக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களோ அதற்கு மேல நம்ம ஜியோட பிறந்த நாள் என்னைக்குன்னு பார்த்து அன்னைக்கு வைங்களேன் உலக கோப்பை கிரிக்கெட்டோட ஃபைனலு ஜெயிக்குதான்னு பார்ப்போம்.
அப்போ மொத்தமும் போயிடும்.
இந்திரா காந்தியோட பிறந்த நாள்ல ஃபைனல் நடத்தினால்தான் நம்ம நாடு கப்பு வாங்காம போச்சு அப்படின்ற ஒரு ரகசியத்தை இதற்கு முன்னாடி யாரா கண்டுபிடிச்சிருப்பாங்களா?
சரி, என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
நம்ம கப்பை கோட்டை விட்டதுக்கு காரணம் யார் மேல பழிய தூக்கி போடலான்னு யோசிச்சிருந்தாரு. நேருன்னு சொன்னா கண்டிப்பா பிரச்சனை வரும் தெரியும். அதனால தான் பாருங்க ஒரு மாறாக இந்திரா காந்தின்னு சொல்லிட்டாங்க. இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அந்த காரணத்தையே சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிருப்பாரு. நம்ம நாட்டோட பிளேயர்ஸ் எல்லாரையும் சமாதானப்படுத்தி அரும்பாடுபட்டு ஓன்னு அவரும் சேர்ந்து அழுதுருக்க மாட்டாரு. அப்போ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது பாருங்க, மிக முக்கியமான பொறுப்பான பதவியில் இருக்கிறவங்களே விளையாட்டை வைத்து ஓட்டுக்காக அரசியல் செய்யும் போது ஏன் மக்கள் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க? அதனால தான் சொல்றோம், மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி, ஆட்சியாளர் எவ்வழியோ அவங்கள ஃபாலோ பண்ற மக்களும் அவ்வழிதான் போவாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை கண்டிப்பா நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.